நீங்கள் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. உங்கள் பள்ளிவாசல்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் படிக்கின்ற மதரசாக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. கடைசியிலே உங்களை அடக்கம் செய்கிற கபர்ஸ்தானை கூட அவர்கள் கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். பீரங்கிகளையும் துப்பாக்கிகளையும் எதிர்கொண்டு இந்திய தேசத்தின் விடுதலையை பெற்றுக் கொடுத்த கூட்டம் இந்த கூட்டம். சிறுதுள்ளி பெருவெள்ளம் வந்து வந்து வெள்ளம் வீட்டை அழித்து விட்டது. ஒரு உயிரும் மிச்சமாக இல்லை. கடைசியில் என் கை குழந்தை கையிலே இருக்கிறது. நான் வெள்ளத்தில் மூழ்கப் போகிறேன். இந்த குழந்தையின் எதிர்காலம் என்ன வேகும் என்று நான் மரணிக்கிறேன். இந்த குழந்தைக்கு இந்திய தேசத்தில் வாழ்வுண்டா? எனக்கு வாழ்வில்லை. என் மனைவியும் என் மக்களும் கொல்லப்பட்டார்கள். என் மூதாதையர்களோட சொத்து கொள்ளையடிக்கப்பட்டது. என் வயிற்றிலே தெரியாமல் பிறந்து கலிமா சொல்லி நிற்கிற என்னுடைய வாரிசு இந்திய தேசத்தில் மானத்தோடு வாழுமா, கற்போடு சாகுமா? யார் அதற்கு விடை தருவது? எதை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறோம்? அல்லாவின் பாதையில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கிறது. நாம் ஏன் அணி சேரவில்லை? ஜமாத்துல் உலமாவுடைய தலைமையிலே ஒன்று சேர்த்துங்கள். எவனெல்லாம் ஈமான் கொண்ட முஸ்லிமோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இந்தியாவில் எவன் கலிமா சொன்னையோ, சேர்றா ஜமாத்துல் உலமாவுக்கு கட்டுப்படுறா என்று நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் தயாராக இருக்கிறோம். இங்க சொத்து என்பது வெறும் சொத்தல்ல, நம்முடைய மானம், நம்முடைய கண்ணியம். வக்ஃபு சொத்து என்பது என்னது? நம்முடைய மானம், நம்முடைய கண்ணியம், நம்முடைய வரலாறு. எங்களுடைய பள்ளிவாசல் எங்களுடைய வரலாறு. என் அன்பு மக்களே, முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலை அழித்து விட்டால், கபர்ஸ்தானை அழித்து விட்டால் முஸ்லிம்கள் வாழ்ந்த வரலாறு இந்திய தேசத்தில் இருக்காது. உங்களை அழிப்பது எளிதாகிவிடும்.